அன்பார்ந்த உழைக்கும் மக்கள், உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Thiruparankundram விவகாரம் மீண்டும் மீண்டும் சர்ச்சையாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி கும்பல்கள். குறிப்பாக இன்னைக்கு பல்வேறு மாஸ் மீடியான்னு சொல்லக்கூடிய டிவி பேட்டிகள்லையும் பல்வேறு விதமான வன்முறை கருத்துக்களை தொடர்ந்து வந்து திட்டமிட்டே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சமீபத்தில் த டிபேட் அப்படிங்கிற ஒரு சேனலில் வந்து பேட்டி கொடுத்த மதுரையினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் ராம சீனிவாசன், அதாவது வந்து எம்பி தேர்தலில் இங்கே பிஜேபி வேட்பாளர்களா வேட்பாளராக நின்னவர், அவர் என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, அந்த டிபேட்டில் வந்து நெறியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார் அவரை பார்த்து. அதாவது வந்து மேலே சிக்கந்தர் தர்காவுக்கு வந்து இந்துக்களும் நேர்த்தி கடன் செலுத்த போகிறாங்களே, அவங்களும் ஆடு கோழிலாம் பலியிடுறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர்கள் எல்லாம் முட்டாள்கள் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்போ இந்துக்கள் அனைவரும் நேர்த்தி கடன் சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய ப தர்கால கூட போய் நேர்த்தி கடன் செலுத்தினா அது முட்டாள்தனமா? அதாவது உண்மையில் இன்னைக்கு சிக்கந்தர் தர்காவில் ஒரு மரபு இருக்கு. என்ன அப்படின்னா, சிக்கந்தர் தர்காவில் பத்தி சூடம் கொளுத்துறாங்க. அது என்ன? அது இங்க உள்ள ஏற்கனவே உள்ள இந்துக்கள் தான் வந்து இஸ்லாமியர்களா வந்து மாறி போனது அப்படிங்கிறது தான் வரலாறு. அப்ப அவர்கள் அந்த மரபை வந்து தொடர்ச்சியா வந்து பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட மரபுகளை வந்து தொடர்ந்து பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறதும் இன்னைக்கு அங்க இருக்கு. அப்படிப்பட்ட மக்கள் எதற்காக அப்படிப்பட்ட மரபுகளை பின்பற்றுகிறார்கள்? அப்ப இந்த மண்ணில் வந்து வாழ்ந்த இஸ்லாமியர்கள் அவர்களுக்குன்னு சில விஷயங்களை வந்து இந்த மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் விஷயங்களை கையில எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அது மாதிரி வந்து மாறிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதை தமிழ் மண் குறிப்பா வந்து உருவாக்கியிருக்கு. அப்ப அது வந்து சகோதரத்துவத்தின் அடையாளம். மற்ற மக்களும் வந்து சாப்பிடும் போது தானும் கொஞ்சம் சாப்பிடுறது அப்படிங்கிறதும், மற்ற மக்கள் ஒரு விஷயத்தை பின்பற்றும் போது தானும் அதுல குறைஞ்சபட்ச விஷயங்களை பின்பற்றுறது அப்படிங்கிறதும் ஒரு சகோதரத்துவம், ஒரு நட்பு அப்படிங்கிறது தான் அது. ஆனா அந்த அடிப்படையில தான் நம்மளும் அதை வந்து பின்பற்றுறோம். இஸ்லாமியர்கள் நம்மளோட சகோதரர்கள், நம்மளோட நண்பர்கள், நம்மளோட த இப்படிதான் நம்மளும் பார்க்கிறோம். ஆனா இந்த இந்து முன்னணி கும்பல், வன்முறை கும்பல் என்ன சொல்லுதுன்னா, அங்க நீ போய் செஞ்சாலே நேர்த்தி கடன் கொடுத்தாலே வந்து நீ வந்து முட்டா முட்டா பையன் அப்படின்னு சொல்லி தமிழ் மக்களை மிக இழிவா ஆக கீழ்த்தரமா பேசுது. திரும்ப திரும்ப கேட்கிறார், திரும்ப திரும்ப தமிழ் மக்களை முட்டாள் முட்டாள்னு சொல்றாங்க. இந்து இந்துக்கள் முட்டாள், இந்துக்கள் முட்டாள் அப்படின்னு. அப்ப இந்த மாதிரியான கேடுகெட்ட ராம சீனிவாசன்களை நாம் கண்டித்து குரல் எழுப்ப வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்ல, இது வந்து ஏதோ ராம சீனிவாசனோட கருத்து மட்டுமா இல்ல, ஒட்டுமொத்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி கும்பலே வந்து இப்படிப்பட்ட வன்முறை வன்மம் கொண்ட கும்பலாதான் வந்து இருக்கு அப்படிங்கிறது தான். இன்னைக்கு மகாராஷ்டிராவில் வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. மகாராஷ்டிராவில் வந்து பாத்தீங்கன்னா மதிய உணவு திட்டத்திலிருந்து முட்டையை எடுத்துட்டாங்க. ஏன் எடுத்தாங்கன்னு எல்லாருக்கும் கேள்வி வருது. ஏன் எடுத்தாங்கன்னா, அங்க உள்ள இந்த மாதிரியான சங் பரிவார கும்பல்கள், இந்த மாதிரி பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மதிய உணவு திட்டத்துல முட்டை போடாத அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தியிருக்கான். என்ன அயோக்கியத்தனம்! நம்ம முட்டை வந்து பாத்தீங்கன்னா சாதாரண குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்துக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இவன் என்ன பண்றான், முட்டையே சாப்பிடக்கூடாதுன்னு பிரச்சாரம் பண்றான்.
இவனுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒத்து போகுமா? உண்மையில் இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலையை சுத்தி கீழே எல்லா சாமிகளுக்கும் குலதெய்வங்களுக்கும் க இன்னைக்கு நேர்த்திக்கடன் கொடுக்கப்படுது, ஆடு கோழி வெட்டப்படுது. அதை அனைத்தையும் நாளைக்கு எடுக்க சொல்லுவான். நம்மளுக்கு சம்மதமா தமிழ் மக்களுக்கு? நம்ம விடுவோமா? அவனை முதல்ல பாண்டி கோயில இருந்து எடுக்க சொன்னா விடுவோமா? இல்ல அழகர் மலையில கீழே கருப்பு பதினெட்டாம் படி கருப்பு சாமிக்கு வந்து ஆடு வெட்டக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்ம விடுவோமா? இல்ல நம்மளை எல்லாம் முட்டாள்னு சொன்னா நம்ம அவனை எப்படி விடுறது? சும்மா விடுறது எப்படி? இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை நாம் சும்மா விடுவது அப்படிங்கிறது நம்மளோட கேள்வி. இது மட்டும் இல்ல, இவர்கள் முட்டையை வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால மட்டும் இல்ல, மத்திய பிரதேசத்துல மதிய உணவு திட்டத்துல இருந்து எடுத்துட்டான். அதே மாதிரி கோவாவிலையும் மதிய உணவு திட்டத்துல இருந்து எடுத்துட்டான். இப்படி முக்கியமா நம்மளுடைய மரபு அப்படிங்கிறதே வந்து தமிழ் மக்கள் India Tamilnadu ல குறிப்பா வந்து தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் அசைவம் சாப்பிடுறோம். ஆனா இவன் என்ன பண்றான், முட்டையை கூட வந்து உணவு திட்டத்துல இருந்து எடுன்னு சொல்லி போராட போராடுறான். அப்படி போராடக்கூடிய ஒரு அமைப்பு இவன். இவன் எப்படி நம்மளோட உணவு உரிமையை வந்து எப்படி இவன் அங்கீகரிப்பான், எப்படி நம்ம பாதுகாப்பான்? நம்மளை வந்து கண்டிப்பாக வந்து இவனோட நோக்கமும் இவனோட சித்தாந்தமும் நம்மளோட உணவு உரிமையை பறிப்பது அப்படிங்கிறத அவரோட நோக்கம். நீங்க எடுத்துக்கங்க, இன்னைக்கு வந்து நம்ம மக்கள் நம்ம மக்களினுடைய அசைவம் இன்னைக்கு ஆட்டுக்கு ஆட்டு ஆடு வெட்டுறோம், கோழி வெட்டுறோம், பல்வேறு குலதெய்வ வழிபாட்டை நம்ம பங்கேற்கிறோம். இந்த குலதெய்வ வழிபாடுல எல்லாம் என்னைக்காவது இன்னைக்கு ஹெச் ராஜா வந்து தலைமை தாங்கி இருக்கிறாரா? இல்ல ஹெச் ராஜா வந்து கலந்துட்டு இருக்கிறாரா? ஏன் வரல? அப்ப இவர்களினுடைய உண்மையான சித்தாந்தம் என்ன? தொடர்ச்சியா வந்து இவர்கள் வந்து உண்மையில் மக்களுக்கு எதிரான, மக்களினுடைய உணவு பழக்க வழக்கத்துக்கு எதிரான ஒரு பார்ப்பனிய மரபை இவர்கள் உயர்த்துகிறார்கள். அதுதான் ஒட்டுமொத்த கலாச்சாரமும் இந்து கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அதை பேசுகிறார்கள். இதை நாம் ஏற்க போகிறோமா இல்லையா? அவர் சொல்றாங்க, இந்த திருப்பரங்குன்றத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல இருந்து வந்து ஆட்கள் வரப்போறாங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா மேல மலை மேல வந்து இறைச்சிலாம் வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. யார் வரப்போறா? இந்த சேட்டுகளும் மார்வாடிகளும் பனியாக்களும் தான் வரப்போறான். அவன் தான் இந்த நகரை கைப்பற்றுவதற்காக அனைத்து விதமான சதிகளையும் திட்டங்களையும் உனக்கு தீட்டி தரான். மதுரையில் இன்னைக்கு பெரியார் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றியுள்ள அனைத்து வணிக நிறுவனங்களையும் கைப்பற்றிட்டான். அதுக்கு நீ அடியாள் வேலை பார்த்த, இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துக்கு பாக்குற, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ உண்மையில் இன்னைக்கு வந்து தமிழ் மக்களினுடைய மரபு அப்படிங்கிறது இன்னைக்கு அசைவம் சாப்பிடும் மரபு, அதையெல்லாம் நீ ஒழித்து கட்டுவதற்கு பின்னாடி இப்படி ஒரு நோக்கமும் இருக்கு. உண்மையில் தமிழ் மக்களினுடைய வாழ்வை அழித்து அங்கிருந்து அனைத்தையும் அப்புறப்படுத்தி விட்டு எல்லாத்தையும் இந்து சேட்டு மார்வாடி கும்பல்களுக்கு கொடுப்பதற்காக நீ அனைத்து திட்டத்தையும் தீட்டிட்டு இருக்க. இதை நாங்கள் அனுமதிப்போமா? உண்மையில் உன்னை விடமாட்டோம் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு தமிழ் மக்கள் இதை கண்டிப்பாக உணர்ந்து கொள்வார்கள். எச்சரிக்கை தான், உனக்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடுதோம் விடுறோம் அப்படிங்கிறது தான். Tamilnadu ட்டு மக்களை அவ்வளோ கேவலமாகவும் இழிவாகவும் நீ பேசுறதுக்கு நீ யார் முதல்ல? ஆ ஐயோ, இது ஏதோ வந்து நான் Tamilnadu ட்டு மக்களுக்கு நம்ம இந்த கேள்வியை வந்து முக்கியமா வந்து Tamilnadu ட்டு மக்கள்கிட்ட நாம ஒரு விஷயம் கேட்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, நாம வந்து நம்மளை வந்து ஏதோ க கறி சாப்பிட்றது மட்டுமே முட்டாள்னு சொல்லலை, காலங்காலமா சொல்றான். காலங்காலமா வந்து அசைவம் சாப்பிடுபவர்கள் வந்து சூத்திரர்கள் அப்படின்னு இழிவுபடுத்தி, வேசி மக்கள்னு இழிவுபடுத்தி தொடர்ந்து இந்த பார்ப்பனிய சித்தாந்தம் மக்களை வந்து ஒதுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது.
அப்ப இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கு. அப்ப இவர்கள் உண்மையில் மக்களுக்கு எதிரானவர்கள். இவர்களுக்கு எதிராக உண்மையில் ஒட்டுமொத்த மக்களும் களத்தில் நிற்க வேண்டும். அதுதான் வந்து சமூக நல்லிணக்கத்துக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் இன்னைக்கு மக்களினுடைய உண்மையான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கும் வழியமைத்து கொடுக்கும். இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி கும்பல் இப்படி மக்களை பிளவுபடுத்தி விட்டு இன்னைக்கு இந்த நாட்டை சூறையாடிக்கிட்டு இருக்கான். சூறையாடிக்கிட்டு அதையெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த மக்களின் எல்லா சுமைகளையும் மக்கள் தலையில கட்டிக்கிட்டு இருக்கான். அதை வந்து எதிர்த்து நாம் கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி தொடர்ந்து மக்கள் மத்தியில் ஒரு நிரந்தரமான பிளவை ஏற்படுத்திட்டோம்னா அடுத்து என்னைக்குமே ஒரு பிளவை வந்து உருவாக்கிடலாம் அப்படிங்கிறதா இவர்களோட திட்டம். அப்ப இந்த திட்டத்திற்கு நாம் பலியாக போறோமா இல்லையா? அப்ப இந்த தமிழ் மக்களை இழிவுபடுத்திய இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிற இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டியது இருக்கு. தமிழ் மக்கள் அனைவரும் கண்டிக்க வேண்டியது இருக்கு. இதை நம்ம விடக்கூடாது. இது நம்ம தன்மானத்துக்கு விடப்பட்ட சவால். இதை நம்ம விட்டோம் அப்படின்னா நாளைக்கு இந்த ராம சீனிவாசன், இந்த எச் ராஜா இவெல்லாம் வந்து நம்மளை என்ன வேணாலும் பேசுவான். வேசி மக்கள்னு பேசுவான், நம்மளோட மொழியை நீச பாசன்னு சொல்லி பேசுவான். சிதம்பரத்துல அப்படிதான் பேசுறான். தமிழ்ல பாடினா வந்து சாமிக்கு ஆகாதுன்னு பேசுறான், நீச பாசன்னு பேசுறான். நீசபாசன்னா அப்ப பச்சையா சொல்லணும்னா ஆக கேவலமான வார்த்தை, பெண்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஆக கேவலமான வார்த்தை. அதை அதை வச்சு நம்ம மொழியை பேசுறான். இவன் தான் வந்து நம்மளோட உரிமையை பாதுகாக்க போறானா, இல்லை வந்து இன்னைக்கு இந்த இந்து சொந்தமே நம்ம எல்லாம் வந்து நம்ம சேர்ந்து நம்மளோட புனித தலத்தை காப்போம், புனித தலத்தை காப்பதுன்னு சொல்லி இவன் பேசுறதெல்லாம் பக்கா அயோக்கியத்தனம், நாடகம் எல்லாம் தேர்தலுக்காகவும் தொடர்ந்து மக்களை பிளவுபடுத்துவதற்காகவும் இந்த நாட்டை கொள்ளையடித்து சூறையாடுவதற்காகவும் தான். இதை நாம் அனுமதிக்க கூடாது, விடக்கூடாது. மக்களே, நம்ம களத்துல இறங்குவோம் அனைவரும். இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை துரத்தி விடாம, Tamilnadu டிலிருந்து துரத்தி விடாம நம்ம ஓயக்கூடாது. அது India வுக்கே முன்மாதிரியா மாறணும். இந்த பாசிச கும்பல் ஓடியே போகணும். அதை நோக்கி களத்துல இறங்குவோம். நன்றி.